கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் 29:25 வாசிக்கிறோம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பான். இந்த நாளின் செய்தியானது பயப்படாதீங்கள். ஆபிரகாம் ஈசாக்கு இரண்டு பேரும் கோராரிலே குடியிருந்த போது அவ்விடத்தில் மனிதர்களுக்கு பயந்தார்கள். எனவே தங்கள் மனைவிகளை சகோதரிகள் என்று கூறினார்கள். ஆபிரகாமின் மனைவியாக சாராளை கேராரின் ராஜாவாகிய அபிமெலேக்கு ஆள் அனுப்பி அழைப்பித்தான். ஆனாலும் அபிமெலேக்கு சாராளை தொடாதபடிக்கு தேவன் காத்து கொண்டார். மனிதனுக்கு பயந்து நாம் ஒரு காரியத்தை செய்வோமானால் அது நமக்கு கண்ணியாக இருக்கும் என்று வேதாகமம் கூறுகிறது. சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்ய திராணியில்லாதவர்களுக்கு பயப்படாதிருங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரை பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று சங்கீதம் 118:8 வாசிக்கிறோம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷனுக்கு என்ன செய்வான் என்று நாம் சொல்லலாமே. நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். சாகப்போகிற மனுஷனுக்கும் புல்லுக்கொப்பாய்க்கிற மனுபுத்திரனுக்கும் பயப்படுவதற்கும் வானங்களை விரித்து பூமியை அஸ்திபாரப்படுத்தி உன்னை உண்டாக்கின கர்த்தரை மறக்குவதற்கும் நீ யார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார். இந்த உலகத்தில் ஒரு மனிதனையும் உறுதியாக எப்போதும் நம்ப முடியாது. ஒரு நேரத்தில் நான் விசுவாசத்துக்குள்ளாக இருந்தவர்கள் அடுத்த நேரத்தில் நம்ப இயலாதவர்களாக மாறிவிடுகிறார்கள். மாறும் இந்த உலகில் மாறாமல் இருப்பவர் நம் இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரே எப்போதும் நம் நம்பிக்கைக்குரியவர். எரிகோவையும் அதன் சுற்றுச்சுவரையும் பார்க்கும் பொழுது தயக்கமும் கலக்கமும் ஏற்பட்டது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி யோசுவா ஜெபித்தார். உடனே பரலோகத்திலிருந்து பதில் கிடைத்தது. உருவின பட்டயத்தோடு அவர் நின்றார். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இது தரிசனம் அல்ல, தன் மகிமையை மறைத்து மனித உருவில் கிறிஸ்துவே வந்தார். யோசுவாவின் கண்கள் திறக்கப்பட்டிருந்தால் எரிகோவின் மதிலை இடித்து பட்டணத்தை யோசுவாவின் கையில் ஒப்படைத்த பரலோக சேனையை பார்த்திருப்பார். பெரிதும் கலக்கமுள்ள தன் பாரத்தை கர்த்தரிடம் கொடுத்து விட்டு அவர் சொல்லும் ஆலோசனையை நாம் பின்பற்றலாம் என்றால் நாமும் யோசுவாய் போல நிம்மதியாக சந்தோஷமாக வெற்றி வாகை சூடலாம். நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்த ஜனம் என்று தேவன் வாக்குரைக்கிறார். நம்பிக்கையுடன் அவரை பின்பற்றி செல்வோம். ஆத்துமாவை கொல்ல வல்லவராயிராமல் சரீரத்தை மாத்திரம் கொல்லுவதற்கு நீங்கள் பயப்பட வேண்டாம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே பயப்படுங்கள். சாம்பலும் தூசியுமான மனிதனுக்கு பயப்படாதீர்கள். சகல வல்லமையுள்ள கர்த்தருக்கே பயப்படுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.